ஆண்மிகு உறுப்பினர் திரு எஸ் வெங்கடேஸ்வரன் மாண்பிகு அமைச்சருக்கு நன்றி தெரிவித்து கொண்டு மாண்பு பேர தலைவருக்கு வணக்கம் தொப்பூர் மலை மலைப்பாதை தினந்தோற விபத்துகள் ஏற்படும் பகுதி இந்த சாலை அமைத்த நிதி ஒதுக்கீடு செய்த மாண்பையும் மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டும் சாலை அமைக்க நிலம் எடுக்க பணி தமிழக அரசு தனியாக ஒரு மாவட்ட வருவாய் அளவில் நியமிக்க வேண்டும் இப்பொழுது அதே மாவட்ட வருவாய் அலுவலர் நியமிக்கப்பட்டிருப்பதால் பணி ஆரம்பிப்பது லேட் ஆகும் ஏனென்றால் தினந்தோறும் விபத்துக்கள் அந்த பகுதியில் விபத்துக்கள் உயிரியல் ஏற்படுகிறது அதனால் ஒவ்வொரு நாளும் இன்று கூட இப்பொழுது கூட அந்த மலைப்பாதையை கடக்க வேண்டும் என்றால் ஒரு மணி நேரம் காலதாமதம் ஏற்படுகிறது அதனால் அந்த மாவட்ட வருவாய் அளவு தனியார் நியமனை கேட்டுக்கொண்டு நிலைய பணி விரைவாக முடிக்கேட்டுக் கேட்டுக்கொள்கிறேன் மற்றும் அதே தேசிய நெடுஞ்சாலையில் அதிக விபத்துகளும் உயிரிழப்புகளும் ஏற்படும் பகுதிகளான வெள்ளக்கல் பாளையம்பூது சேசம்பட்டி பிரிவு பள்ளம் ஏழைகளை கொட்டாய் பழைய திருமண்டி பிரிவு சாலைகளில் உயர்மட்டம் மேம்பாலம் அமைக்க வேண்டும் என்று மத்திய அரசை தமிழக அரசு வலியுறுத்தி கேட்டுக்கொண்டு அந்த பணிகளை விரைவுபடுத்த அமைச்சர் வாயிலாக நான் வலியுறுத்தி கேட்டு நன்றி நன்றி அமைச்சர் ஒன்று பேரவைத் தலைவர்களை இதுபோன்று இந்த நிலநடுப்பிலே காலதாமதம் ஏற்படுது என்கிற ஒரே காரணத்திற்காக திராவிட மாடல் ஆட்சி அமைந்தவுடனே மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் ஐந்து தனியாக மாவட்ட வருவாய் அலுவலர்கள் டிஆர்ஓ அவர்கள் போடப்பட்டு நிலம் கையகப்படுத்த கொண்டு அந்த நிலை இருக்கிறது இவர் சொல்வதைப் போல அந்த நிலம் கையகப்படுத்தல தருமபுரி காலதாமதம் ஏற்படுமே ஆனால் அந்த ஐந்து மாவட்ட வருவாய் அலுவலர்களின் ஒருவரை இந்த பகுதிக்கு அவளை மாற்றம் செய்யப்பட்டு அந்த நில எடுப்பு விரைந்து அதற்கு எடுப்பதற்கு வேண்டிய முயற்சி அரசின் சார்பாக எடுக்கப்படும் பேரை தலைவர்களை அமைச்சருக்கு மீண்டும் நன்றி தெரிவித்துக் கொண்டு தருவ நகரத்தில் அதிகமான மக்கள் பாதிக்கும் நான்கு வழி சாலை பகுதியில் தினமும் நடைபெறுகிறது அதனால் ராமக்கால் ஏரி முதல் மாவட்ட ஆட்சியர் தலைவர் அலுவலகம் வரை ஒரு உயர் மட்ட மேம்பாலம் அமைக்க வேண்டியும் அதேபோல் தருமபுரி நல்லம்பள்ளி பகுதியிலிருந்து ராஜாப்பேட்டை குண்டல்பேட்டை வரை ஒரு சுற்றுச்சாலை அமைப்பதாக மாண்மிக அமைச்சர் சட்டமன்ற கூட்டத்தில் அறிவிப்பு செய்தார் அந்த பணியும் விரைவாக விரைவுபடுத்தி எப்பொழுது ஆரம்பிக்கப்படும் எப்பொழுது முடிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு விரைவாக முடிக்கத் தரும் கேட்டுக்கொண்டு மாண்மிக அமைச்சர் அவர்கள் எங்கள் தொகுதியில் உள்ள பல்வேறு கிராம சாலைகளை நிறைவேற்றித்தர தாங்கள் வாரியாக நிறைவேற்றி தரும்பதை கேட்டுக்கொண்டு நன்றி கூறி விரைவு நன்றி வணக்கம் அமைச்சர்கள் மாண்முக பேரவைத் தலைவர்களே தரு நகருக்கு நான்கு வழி சாலை சந்திப்பில் ஒரு உயர்மட்ட சாலை அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையாக நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் வைத்திருக்கிறார்கள் அதே போன்ற தருமபுரிக்கு புறவழிச்சாலை அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் அவர் ஏற்கனவே சட்டமன்றத்திலே பேசி எடுக்கப்பட்டிருக்கிறது பொதுவாக புறவழிச்சாலை அமைக்க வேண்டும் என்று சொன்னால் புறவழி சாலை அமைக்கிற பணியில் மூன்று வகையாக துறையின் சார்பாக எடுத்துக்கொள்கிறோம் முதலே விரிவான திட்ட அறிக்கை தயாரி செய்தது நிலம் கையகப்படுத்துவது கடைசியாக புறவழிச்சாலை அமைக்கும் பணிகளை அதற்காக முதலமைச்சரிடையே பணங்களை பெற்ற அந்த சாலை பணிகளையும் நாங்கள் மேற்கொள்கிறோம் அந்த அடிப்படையில் தருமபுரி நகரத்திற்கு மேற்புறம் தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தால் ஏற்கனவே ஒரு புறவழிச்சாலை ஏற்கனவே மேற்கு பகுதியில் போய் கொண்டிருக்கிறது தற்போது தருமபுரி நகருக்கு கிழக்கு ஒரு புறவழிச்சாலை அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது இதன் மூலமாக முதல் கட்டமாக குண்டல்பட்டிமேடு முதல் செட்டிக்கரை வரை ஐந்து புள்ளி எட்டு சைபர் கிலோமீட்டர் நிலத்திற்கு புற அமைக்க நிலத்திட்ட பேராணை இப்பொழுது தயாரிக்கப்பட்டிருக்கிறது பதிமூணு புள்ளி பதினஞ்சு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நிலம் கையப்படுத்துகிற பணி நிர்வாக அனுமதி பெறுவதற்காக நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறோம் அதே போல் அந்த தருமபுரி மையப்பகுதியில் இந்த பாலம் அமைக்கின்ற அதை பற்றி ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார்கள் பொதுவாக ரெண்டு இந்த புறவழிச்சாலைகள் அமைந்த பின்பு அந்த போக்குவரத்தினுடைய அடிப்படையில் நகரப்பகுதியில் போக்குவரத்து செறிவு என்கிற அந்த அடிப்படையில் கணக்கெடுப்போம் அப்பொழுது புறவழிச்சாலை அமைத்த பின்பும் நம்முடைய தருமபுரியில் ஐயப்பகுதியில் அதிகமான போக்குவரத்து இருக்குமே ஆனால் அன்றைய நிலையிலே இதெல்லாம் கணக்கெடுத்து இந்த உயர்மட்ட பாலம் அமைக்கிற பணியில் அரசு ஈடுபடும் பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள் மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே தருமபுரி மற்றும் சேலம் மாவட்ட எல்லை இணைக்கும் தொப்பூர் கணவாய் வழியாக தேசிய நெடுஞ்சாலை எண் நாற்பத்தி நாலு செல்லுகிறது தருமபுரி மாவட்டத்தில் ஐந்து கிலோமீட்டரும் சேலம் மாவட்டத்திலே ஒன்று புள்ளி ஆறு சைபர் கிலோமீட்டரும் என ஆறு புள்ளி அறுபது கிலோமீட்டர் நீளமுள்ள சாலையை உயர்மட்ட பாலமாக அமைக்கும் பணியை தொள்ளாயிரத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இந்திய தேசிய நெடுஞ்சாலயம் ஒப்பந்த புள்ளி கோரப்பட்டிருக்கிறது இப்பணி விரைவில் துவங்கப்பட இருக்கிறது குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள் பணி முடிக்க வேண்டும் என்று உத்தேசிக்கப்பட்டிருக்கிறது இருக்கிறது உறுப்பினர் வெங்கடேஸ்வரன்